ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம பாம்பன் பாலம் தான் பார்க்க போகிறோம். இது ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ளது. இந்த புதிய பாலமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் கட்டப்பட்டது. இந்த பாலத்தின் நீளம் டூ பாயிண்ட் செவன் நீளமாக உள்ளது. இந்த பாலமும் ரெண்டு கிலோமீட்டர் புள்ளி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் நூற்றி நாற்பத்தி மூணு தூண்கள் அமைந்து உள்ளது. பாலமும் எவ்வளோ சிறப்பாக இருக்குது பாருங்கள். பாலத்தின் அந்த சைடு போக்குவரத்து போகிற பாலமும் அமைந்திருக்கிறது. ஒரு விரிகுடா மீது கட்டப்பட்டு உள்ள பாம்பன் பாலம் இந்தியாவின் மிகப்பெரிய பாலமாக உள்ளது. பாருங்கள், பாலத்தை கடந்து வந்துட்டோம். அது அருகிலேயே வீடுகள்லாம் இருக்குது. பாம்பன் பாலத்தை கடந்து விட்டோம்.